புரிகிற தியானம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிற தியானம் என்னன்னு சொன்னால் ஆத்ம தியானம். அந்த ஆத்ம தியானத்தை செய்து வருகின்ற ஒருவன் சொன்னார். எப்படி ஆத்ம தியானம் சொன்னோம் சொன்னால், ஆத்ம சம்ஸ்தம் கிருத்வா, ஆத்மாவிலேயே உன்னுடைய மனமானது நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று இதில் பகவான் கூறினார். இப்படி கூடிக்கொண்டு வரும்பொழுது நீ வெளி விஷயங்களிலிருந்து மனதை அடக்கியவன், எங்கும் எதிலும் நாமரூபத்தை பார்க்காமல் ஆத்ம தத்துவத்திலேயே பார்ப்பவன். இறைவனாக இருந்தாலும் வெறும் நாமரூபத்திலேயே மனம் இருந்தா இருக்காமல் இறைவனுடைய ஆத்மஸ்வரூபமும் என்னுடைய ஆத்மஸ்வரூபமும் எல்லாருடைய உண்மை சொரூபமும் ஒன்று என்று பார்ப்பது அப்படின்னு சொன்னார். அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. பலவிதமான செயல்பாடுகளிலும் பலவிதமான சிந்தனைகளிலும் உலக விஷயங்களிலேயே வாசனைகளிலேயே கிடந்த மனமானது எப்படி உங்களுடைய கருத்துக்களை கேட்டு மனம் நிலை பெறுமா, ஞான நிஷ்டையை அடைய முடியுமா என்று அர்ஜுனன் கேட்டான். மனமானது சஞ்சலப்படக்கூடியது, அது முடியுமா, படிக்க முடியுமா, அது ஒருநிலைப்படுத்த முடியுமா என்று அர்ஜுனன் கேட்டான். அதற்கு பகவான் பதில், அதில் சந்தேகமே இல்லை. மனமானது இயற்கையாகவே ஒரு நிலையில் இல்லாததுதான். ஆனால் தீவிர முயற்சியின் மூலமாகவும் தொடர்ந்து பயிற்சியின் மூலமாகவும் நீ அதை அடையலாம். அப்பியாசேன வைராகேன ச ஹிருஹ்யதே அசம்சயம் ஹி மகாபாஹோ மனோ துர்நிக்கிரகம் சலம்ங்கிறார். துர்நிக்கிரகம் உண்மைதான், அது பயிற்சியினால் முடியும். எதுவுமே ஒரு பயிற்சியினால் உனக்கு முடியும் அப்படிங்கிறார். தியான பயிற்சியினால் முடியும். பயிற்சிங்கிறது என்ன? ஒரு எடுத்துக்கொண்ட ஒரு செயலை தொடர்ந்து செய்தல், அது பயிற்சி. எந்த ஒரு இதுக்கும் ஒரு பயிற்சியானது மிக மிக முக்கியம். ஆத்ம தத்துவத்தை பற்றி எடுத்த உடனே கிளாஸ் எடுனா எடுத்துட மாட்டாங்க, எடுக்க முடியாது. அப்படி எடுத்தாலும் அது எந்த அளவு சரியும் வராது. அந்த ஆத்ம தத்துவத்தை கேட்டு படித்து சிந்தித்து பயிற்சியினால் அந்த ஆத்மா வகுப்பை நம்ம எடுக்கலாம்.
அது மாதிரி எடுத்தோடனே பேராசிரியராகவோ இல்லை ஒரு சப்ஜெக்ட் உரியாக ஆக முடியாது. பயிற்சி. அது டாக்டராக இருந்தாலும் வக்கீலாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்னால் பயிற்சி, ஸ்கூல் ஆல்சோ. ஸோ எங்கே போனாலும் முன் பயிற்சி நமக்கு தேவைப்படுகிறது. அது மாதிரி ப்ராக்டிக்கல் வேறு, பயிற்சி வேறு. பயிற்சி பண்ணால் கஷ்டம்னு, ப ப்ராக்டிக்கலே ப்ராக்டிக்கலே கஷ்டம்னு சப்ஜெக்டே படிக்காமல் இருந்தால் எப்படி? சில பேர் சொன்னாங்க, நம்ம வேதாந்தம் படித்தா நம்ம அப்படியே உட்காந்துருவோம், சன்னியாசியாக போயிடுவோம், ஞான நிஷ்டையிலே இருந்துருவோம், புரியாது, அதன்படி வாழ முடியாது, ஆகையினால் நான் வந்து சாஸ்திரம் படிக்கலை அப்படிம்பாங்க. பல தவறான புரிதலில் இதுவும் ஒரு தவறான புரிதல் என்று நினைக்க வேண்டியது. வேற என்ன செய்ய முடியும்? ஆனால் எந்த ஒன்று நம்மளால் முடியாது, நேரம் இல்லை அப்படிங்கிறோமோ அதற்கு வித்தின் ப்ராக்கெட் not இன்ட்ரெஸ்ட்டுன்னு பேர். அதில் விருப்பம் இருந்தால், இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தன்னால் நம்ம மனதில் ஈடுபடுவோம். உன்னை ஈடுபடுவதற்கு இன்ட்ரெஸ்ட், விருப்பம் அதிகம். இந்த இடத்துல பயிற்சியினால் வைராக்கியத்தினால் அடைய முடியும் என்று கூறிய பகவான் அர்ஜுனனுக்கு அடுத்து ஒரு சந்தேகம் வருகின்றது. எந்த சந்தேகம்? முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம். அயதி ஸ்ரத்தையோ வேதக, அயதி ஸ்ரத்தையோ வேதக யோகா சலித மானசக அப்படிங்கிறார். அர்ஜுனன் ஒரு சாதகனை கற்பனை செய்து கூறுகின்றான். நீங்கள் கூறுவது போல ஒருவன் அபியாச வைராக்கியத்தை அடைந்து அபியாசத்துக்கு வந்து விட்டான். உங்க மேல வார் சிர அயதி சிரத்தையோ வேதக, சிரத்தையுடன் சிரத்தையுடன் கூடியவன். எதில் வந்துவிட்டான்? சாஸ்திர விஷயங்களை சிரவண மனன நித்தியாசனத்தை கேட்பதற்காகவும் ஞான நிஷ்டையை அடைவதற்காகவும் ஒருவன் முயற்சியில் இறங்கிவிட்டான். எதை விட்டுவிட்டான்? கர்ம யோகத்தையும் உபாசனையையும் அவன் விட்டுவிட்டான். நல்ல சேவைகளை செய்வதையும் பூஜை புனஸ்காரம் தானம் செய்தல் தவம் செய்தல் இவை அனைத்தையும் ஒருவன் விட்டுவிட்டான். கர்ம யோகத்தையும் விட்டுவிட்டான், உபாசனையும் விட்டுவிட்டான். அவன் சாஸ்திர விஷயங்களிலேயே மனதை ஈடுபட விருப்பம் கொண்டு சாஸ்திர விஷயங்களை கேட்டுக்கொண்டு இருக்கின்றான்.
சாஸ்திர விஷயங்களை கேட்டுக்கொண்டு முயற்சி செய்து கொண்டு அவனுக்கு அது அதுவும் புரிந்தும் விட்டது. புரிந்தவுடன் அவன் சாஸ்திரங்களையும் குரு வாக்கியத்தின் மீது நம்பிக்கை கூடியவனாக அந்த வாக்கியத்தை தன்மயமாக்க, அதன்படி வாழ்க்கை வாழ, அதன்படி நிட்டையை அடைய, ஞான நிஷ்டையை அடைய அவன் முயற்சி செய்து கொண்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு முயற்சியினுடைய பற்றாக்குறையின் விளைவாக அல்லது மனதிலே சஞ்சலத்தை அடக்க முடியாதனுடைய விளைவாக அல்லது மனதிலே போதிய அளவு தடைகளை எதிர்கொண்டு ஆரம்பிப்பதற்கு முன்பு அவன் இயற்கை எய்து விடுகின்றான், மரணத்தை தழுவுகின்றான். ஆனால் அவன் ஞான நிஷ்டையை அடைய முடியவில்லை. அது நேற்று ஒரு அம்மா வேதாந்தம் படித்தவங்க, பெரிய பெரிய மகாத்மாக்கள்கிட்ட படித்தவங்க, நேற்று சந்தித்தேன். தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆச்சு. அவங்க கடோபனிஷத் பாஷ்யம் படிச்சுட்டு இருந்தாங்க. என்ன பாஷ்யம் படிக்கிறேன்னு கேட்டேன். இப்போத்தேன் புரிய ஆரம்பிக்குது, அதனால் கொஞ்சம் வேகமாக படிச்சுட்டு இருக்கேன், சீரியஸாக படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டாங்க. எப்போ சின்ன வயசில் இருந்து அவங்க வேலை பார்க்குறதுல ரிட்டையர், வேலை பார்க்குறதுலேருந்து சில பேர் சொல்லுவாங்க சாமி கூடயே இருப்பாங்க, இருந்து சாஸ்திர விஷயங்கள் பணி செய்து கொண்டு இருப்பவர்கள், நாற்பது வருஷத்துக்கு மேலே பணி செய்தவங்க, சாஸ்திரமும் கேட்டவர்கள். அவர்கள் கூறுகிறார்கள் இப்போத்தான் எனக்கு புரிய ஆரம்பிக்குது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு இப்போத்தையும் புரிய ஆரம்பிக்குதுன்னா இப்போ நாங்கள் எங்கே போகிறது நான் கேட்டேன். சில நிறைய பேர் சொல்லுவாங்க இப்போத்தான் எனக்கு புரிய ஆரம்பிக்குதுமா. சில பேர் இன்னும் பார்வர்டாக போய் நீங்கள் சொல்கிறது இப்போத்தான் எனக்கு புரியுது அப்படிம்பாங்க. குரு எப்பயும் போலவே உபதேசம் பண்ணிகிட்ருக்காரு. நாம் அதை வாங்குகின்ற தகுதியை, மனப்பக்குவத்தை அடைகின்றோம். அதே என்னுடைய பதில். ஆக இப்போ புரிய ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொன்னால் என்ன? அப்போ இத்தனை நாள் புரியலையா, வேஸ்ட் ஆயிடுச்சா? இல்லை, புரிய ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அபியாசம் வேண்டும். அந்த அபியாசம்தான் தொடர்ந்து கேட்டல், சிந்தித்தல். அப்போ அபியாசேனச்ச வைராக்கியத்துடன் கூடிய அபியாசம். என்ன அபியாசம்? ஞான அவனுக்கு, இந்த சாதகனுக்கு அந்த அளவுக்கு அபியாசமும் இல்லை, அவனுக்கு அந்த அளவுக்கு வைராக்கியமும் இல்லை, போதுமான அளவு முயற்சியும் இல்லை. அதே அயதி சிரத்தைய சிரத்தையோ வேதக.
முயற்சி செய்கின்றான், ஆனால் போதுமான அளவு முயற்சி இல்லை. அதற்குள் அவனை அவன் சரிப்படுத்தி வருவதற்கு முன்பு, சில உபாதிகளை கடப்பதற்கு முன்பு ஆத்மா சத்தியம், பிரம்மம் சத்தியம், ஜெகத் மித்தியை, உடல் மனமானது மித்யா என்று நன்றாக புரிந்து கொண்டான். ஆனால் அதன்படி அவன் வாழ்க்கைக்கு அவன் கொண்டு வர காலம் இல்லை. ஏனெனில் பல தடைகள் நமக்கு வரலாம். சம்ஸ்காரம் இருக்குது, வாசனை இருக்குது, நம்ம ஏற்கனவே சொல்கிறோம்ல, நித்ரா இருக்குது, சுகபோகங்களை அனுபவிக்கப்பட்ட மனம் அவ்வளோ எளிதில் மனதை எளிதில் திருப்ப முடியாது. இந்த இடத்த சொல்கிறார், யோகா சலித மானசக, யோகத்திலிருந்து ஞான யோக நிஷ்டையிலிருந்து சலித்தேனா வீழ்ந்து விட்டான், சறுக்கி விட்டான் மானசக. அவனுடைய மனம், ஒரு மனிதன் யோக நிஷ்டையிலிருந்து வீழ்ந்து விட்டான். அதனால் என்ன அதனால் என்ன அவன் அடையலை? அப்பிராப்பிய யோக சம்சித்திம். முப்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். அப்பிராப்பிய அடையவில்லை, அடைய முடியவில்லை. எதை அடைய முடியவில்லை? ஞான நிஷ்டையை, அதாவது கோபம் குரோதத்தை அடக்க முடியவில்லை, உபாதியை விட முடியவில்லை, சகுண பிரம்மத்தை விட்டு நிர்குண பிரம்மத்துக்கு வர முடியவில்லை. அந்த அம்பாளையும் முருகப்பெருமானையும் விஷ்ணுவையும் சிவபெருமானையும் விட்டுட்டு எல்லானும் அம்பாளும் மிஸ்டர் முருகனும் ஒன்று என்று அவன் மனமானது இடம் கொடுக்க முடியவில்லை. அதற்குள் என்ன ஆகிவிட்டது? அதனால் என்ன செய்யறான்? அப்பிராப்பிய நாம ரூபத்தை விட முடியவில்லை. அப்பிராப்பிய யோக சம்சித்திம் காம் கதிம் கிருஷ்ண கச்சதி சொல்றார். யோக சம்சித் அப்பிராப்பிய அடைய முடியவில்லை. எதை? சித்தியை அடைய முடியவில்லை. இந்த இடத்துல யோக சித்தினா நிஷ்டையைன்னு அர்த்தம். ஞான நிஷ்டையை அவன் அடைய முடியவில்லை. மனதிலிருந்து சில பலகீனங்களிலிருந்து அவன் விடுதலை அடைய முடியவில்லை. திருப்தியையும் நிறைவையும் பூர்ணத்துவத்தையும் கருணையையும் ஞானத்தையும் அவனால் அடைய முடியவில்லை.
எந்த எவனால் அடைய முடியவில்லை? ஈசனோடு ஆயினும் ஆசை அருமின். அந்த ஆன்மீக சாதகர்கள் நானும் ஈசனும் ஒன்று என்ற நிட்டையை அடைய முடியவில்லை. நானும் அந்த இஷ்ட தெய்வத்துக்குள்ளே இருக்கிற ஆத்மாவும் ஒரே ஆத்மாதான். சைவாலும் வைஷ்ணவாலும் வணங்குகின்ற தெய்வத்தினிடத்தில் ஒரே ஆத்மாதான் என்ற நிலைக்கு வர முடியவில்லை. வேதாந்தம் கூறுகின்ற ஐக்கியமும் முருகப்பெருமானிடம் பெருமாளிடம் இருக்கின்ற ஐக்கியமும் எல்லாம் ஒன்றுதான் என்ற நிலையை அடைய முடியவில்லை. சிவபெருமானும் அந்த ஆத்மாவும் ஒன்றுதான் என்ற உயர்ந்த ஐக்கிய நிலையை சிவனை வழிபடுபவர்கள் அடைய முடியவில்லை. யோக சம்சித்திம். அதனால் இந்த நிஷ்டைங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா எல்லாம் ஒன்றுதான், எல்லாமே ஈஸ்வரனுடைய ஒரு சொரூபம்தான், எல்லாமே ஆத்மஸ்வரூபந்தான். ஈஸ்வரனாக இருந்தாலும் அது நாம ரூபத்துடன் கூடியவன்தான், உருவத்துடன் கூடியவன் ஈஸ்வரன். அவன் மித்யா. அவனுடைய உருவம் வழிபாடு எதெல்லாம் இருக்கோ அது மித்யா. எது சத்தியம்? ஈஸ்வரனிடம் இருக்கின்ற உண்ம தத்துவ அந்த நாமரூபத்துக்கு அதிஷ்டானமாக இருக்கின்ற அந்த பரம ஈஸ்வரனாகிய ஆத்ம தத்துவம் ஒன்று என்பது ஞான நிஷ்டை வைஷ் சிவாளுக்கு. வைஷ்ணவாளுக்கு என்ன? ஆத்ம லட்சுமி. அந்த லட்சுமியே அனைத்துக்கும் ஆதாரமாக இருக்கின்றாள். லட்சுமியே உடலாகிய உலகத்தை விஷ்ணுனுடைய பக்கத்திலிருந்து சன்னிதானத்தில் அந்த மகாலட்சுமியே அந்த தத்துவத்திலேயே உலகம் இயங்குகின்றன என்று வைஷ்ணவால் லட்சுமியை ஆத்ம தத்துவமாக புரிந்து கொண்டாள். இதுதான் ஞான நிஷ்டை. அப்படி புரிய முடியவில்லை, மரணத்தை அடைந்து விட்டார்கள். காம் கதிம் கிருஷ்ண கச்சதி. இறந்த பின்பு அவர்கள் காலம் வீணாகிவிடுமா அல்லது நாசமாகிவிடுமா? அவங்களுடைய நிலை என்ன? இப்போ சுருக்கமாக கூறினால், ஞானத்தை அடைந்து ஞான நிஷ்டையை அடைய முடியவில்லை. பிரம்மம் என்பதை புரிந்து கொண்டவன், ஆனால் பிரம்மம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டவன், நான் தான் பிரம்மம் என்ற நிஷ்டையானது அடைய அடைய முடியவில்லை.
மனதில் உள்ள காம குரோதாதிகளை நீக்க முடியவில்லை. ஆனால் வருடம் காலங்களாகி அவன் மரண அடைந்து விட்டான். மரணத்துக்கு பின்பு அவனுடைய நிலை என்ன என்பது அர்ஜுனுடைய கேள்வி. பகவான் வந்து பதில் சொல்ல போகிறார். பகவானோட பதிலோட இந்த அத்தியாயம் நிறைவுறும். நாம் நாளை சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஹரிவோம்.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய தெய்வம். உண்மையாவே ஒரு வகையில நம்ம